நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம பிந்தின ஆலயம் என்பதின் ஆவிக்குரிய அர்த்தத்தை குறித்து பார்க்க போறோம். அதை பார்க்கறதற்கு நாம ஒரு வேத பகுதியை மையமா எடுக்க போறோம். அந்த வேத பகுதி ஆகாயின் புஸ்தகம் 2வது அதிகாரம் வசனம் 9. Book of Haggai chapter 2 verse 9. முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் தாமே வெளிப்படுத்தின வார்த்தைகளா இந்த வசனம் இருக்கு. இந்த வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்க முந்தின ஆலயத்தை பற்றியும் பிந்தின ஆலயத்தை பற்றியும் முதலாவதாக பார்க்கலாம். முந்தின ஆலயமானது சாலமோன் ராஜாவால பிரம்மாண்டமாக கட்டமைக்கப்பட்டது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சாலமோன் ராஜாவுக்கு அவருக்கு முன்னிருந்த ராஜாக்களை காட்டிலும் பின்னிருந்த ராஜாக்களை காட்டிலும் ஐஸ்வர்யமும் கனமும் மகிமையும் தேவனால ஆசிர்வதிக்கப்பட்டிருக்குன்னு. அப்படியாக அவர் திரளான ஐஸ்வர்யத்தை உடையவராய் இருந்தபடியால் முந்தின ஆலயத்தை பொன்னாலையும் வெள்ளியாலையும் வெண்கலத்தாலையும் மிகவும் பிரம்மாண்டமாக கட்டமைத்திருந்தாரு. அப்படி கட்டப்பட்ட முந்தின ஆலயமானது பாபிலோன் ராஜாவால சிதைக்கப்பட்டது. இத பத்தி நமக்கு 2 ராஜாக்கள் 25வது அதிகாரத்துல கூட குறிப்பிடப்பட்டிருக்கும். முக்கியமா 8வது வசனத்துல இருந்து பார்த்தோம்னா தெரியும். பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் எருசலேமுக்கு வந்து கர்த்தருடைய ஆலயத்தை, ராஜாவுடைய அரண்மனைய, எருசலேமுடைய சகல கட்டிடங்கள், பெரிய வீடுகள் எல்லாத்தையுமே அக்கினியால சுட்டெரித்திருப்பாரு. அந்த ஆலயத்துல இருந்த எல்லா பொருட்களையுமே அவங்க எடுத்துக்கொண்டு போயிருப்பாங்க. இப்படியாக முந்தின ஆலயமானது சீர்குலைக்கப்பட்டது. இது எதனால தேவன் அனுமதித்தாரு? தேவனுடைய பிள்ளைகள் அவரை விட்டு வழி விலகி போய் அந்நிய தேவர்களை சேவிக்கிறதும் பொல்லாங்கான காரியங்களை நடப்பிக்கிறதும் ஆண்டவர் கொடுத்த கற்பனைகளை மீறி நடந்ததுமா இருக்காங்க. அப்படி ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம அவங்க வழிவிலகி போனது நிமித்தமே ஆண்டவர் இப்படியான ஒரு காரியத்தை அனுமதித்தாரு. இதனால முந்தின ஆலயமானது பல ஆண்டுகளாக இடிபாடுகளுக்குள்ளானதாக இருந்தது. இப்படி இருந்த ஆலயத்தை தேவன் மறுபடியுமாக கட்டுவிக்க நினைக்கிறாரு. முக்கியமா நேபுகாத் நேச்சாரால சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட யூதர்கள்ல சிலர் மறுபடியுமாக எருசலேமுக்கு வர்றாங்க. அவங்க எல்லாம் இந்த நகரத்துல தங்கி இருக்கும் போது இந்த ஆலயம் இப்படியாகவே காணப்பட்டதாக இருக்கு. அது மாத்திரம் இல்லாம நகரத்தின் அலங்கம் எல்லாமே இடிபட்டு கிடக்கிறது. இதை மறுபடியுமாய் கட்டுவிக்கவே நெகேமியா வந்திருக்காருன்னு சொல்லி அந்த புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? இப்போ தேவன் இரண்டாம் ஆலயத்தை எழுப்ப விரும்புறாரு. அதுவே இந்த பிந்தின ஆலயமாக இருக்கு.
இதையெல்லாம் கர்த்தர் தன்னுடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக வெளிப்படுத்துறாரு. முக்கியமாக ஆகாய் தீர்க்கதரிசியும் சகரியா தீர்க்கதரிசியும் இந்த இரண்டாம் ஆலயம் கட்டுவிக்கப்படுறதற்கான தீர்க்கதரிசன வார்த்தைகளை செருபாபேலுக்கும் யோசுவாவுக்கும் மற்ற யூத ஜனங்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை வெளிப்படுத்துறாங்க. இந்த புஸ்தகத்தின் முதலாம் அதிகாரம் 4வது வசனத்துல கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் மச்சுப்பாவுப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படியான காலம் இதுவோ, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள்னு சொல்றாரு. இங்க இந்த வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது தேவனுடைய ஆலயமே. முந்தின ஆலயமானது சிதைக்கப்பட்ட நிலைமையில பல ஆண்டுகளாக இடிபாடுகளுக்குள்ளானதாக இருக்கு. இப்படியாக இருக்கும்போது நீங்க எல்லாருமே நல்ல ஒரு வீடுகள்ல குடியிருக்கீங்கிறத ஆண்டவர் கேட்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, இந்த ஆலயத்தை கட்டு வைக்கணுங்கிற விருப்பத்தை தெரிவிக்கிறது 8வது வசனத்துல தெரியுது. நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும்னு சொல்றாரு. இந்த வார்த்தைகளை சொல்றதுக்கு முன்பாக அந்த மக்கள் இன்னும் ஆசிர்வாதத்துல பின்தங்கி இருக்கிறதுக்கான காரணமே ஆலயமானது இப்படி இடிபாடுகளுக்குள்ளார காணப்படுதுங்கிறத தேவன் வெளிப்படுத்துறாரு. முக்கியமா அவங்க விதைத்தும் கொஞ்சமா அறுக்கிறதும், புசித்தும் குடித்தும் திருப்தி அடையாம இருக்கிறதும், வஸ்திரம் உடுத்தியும் குளிர்காயாம இருக்கிறதும், கூலிய சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையில போடுகிறதும் எதனாலங்கிறத கர்த்தர் சோதித்து பார்க்க சொல்றாரு. இந்தபடியாக ஆலயமானது செப்பனிட்டு எழுப்பி கட்டப்படாம இருக்கிறதுனால அவங்களுடைய ஆசிர்வாதங்கள் பின்தங்கி இருக்குங்கிறத காண்பிக்கிறாரு. அதற்காகவே இந்த பிந்தின ஆலயத்தை கட்டுவிக்கிறதற்காக மக்களை எழுப்புறாரு. இப்படியாக பிந்தின ஆலயம் கட்டப்படும் போது அங்கிருக்கிற இஸ்ரவேலின் மூப்பர்கள் அந்த முந்தின ஆலயத்துல இருந்த பிரம்மாண்டம் இதுல காணப்படலங்கிற வருத்தத்தோட இருக்காங்க. இதை நம்மளுக்கு வேதத்துல சில வசனங்களும் காண்பிக்குது. இதையறிந்த தேவன் 2வது அதிகாரம் 3வது வசனத்துல என்ன கேட்கிறாருன்னா, இந்த ஆலயத்தின் முந்தின மகிமையை கண்டவர்கள் உங்களுக்குள்ளே மீந்திருக்கிறவர்கள் யார்? இப்பொழுது இது உங்களுக்கு எப்படி காண்கிறது? அதற்கு இது உங்கள் பார்வையில் ஒன்றுமில்லாத போல் காண்கிறது அல்லவான்னு சொல்லி கேட்கிறாரு. அப்படியாக அவங்க எல்லாருக்குமே இந்த ஆலயம் அந்த முந்தின ஆலயத்தின் பிரம்மாண்டமும் வடிவமைப்பும் இல்லாம இருக்கேங்கிறத அவங்க நினைக்கிறத தேவன் அறிந்திருக்கிறாரு. அதற்காகவே இந்த 9வது வசனத்தை சொல்றாரு, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும்னு. எதனால இந்த அதிகாரத்தின் 7வது வசனத்துல சொல்றாரு, சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொன்னபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இரண்டாம் ஆலயமாகிய பிந்தின ஆலயத்திற்கே வருகிறார் அல்லவா? அதனால அவருடைய மகிமை நிரம்பப்பட்டதாக அது காணப்படுங்கிறத இங்க தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இப்போ இதன் ஆவிக்குரிய அர்த்தத்துக்குள்ளார போகும்போது நாம எல்லாருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்ச போது சபையாக ஆலயமாக மாறுகிறோம். எதனால? அவருடைய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளார வந்து வாசம் செய்கிறார். அப்படி அவர் வாசம் செய்வது எதற்காக? நமக்கு சத்தியத்தை போதித்து அந்த சத்தியத்தின் வழியில நடத்துவதற்காகவே. வலது புறமாவது இடது புறமாவது செல்லும் போது வழி இதுவென்ற சத்தத்தை நம்முடைய காதுகள் கேட்க பண்ணவே. அப்படி நாம ஆலயமாக மாறினதற்கு பிற்பாடு ஆவியானவருக்கு செவி கொடுத்துதான் நம்முடைய வாழ்க்கைய வாழ்றோமா? விசுவாச பிள்ளைகள் ஆண்டவரை விட்டு வழி விலகி இந்த நாட்களையும் தங்களுடைய சொந்த போக்குல வாழ்றாங்க. அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் மீறி அவருக்கு கோபமூட்டுகிறவர்களாக இருக்கிறாங்க. ஆலயத்துல அவருடைய மகிமை காணப்படாத படிக்கே இதுவும் இருக்கு இல்லையா? இப்படியாக இருக்கும்போது ஆசீர்வாத குறைச்சல்கள் காணப்படுகிற விதமாகவே இருக்கும் இல்லையா? நமக்கு சில கடினங்களும் உபத்திரவங்களும் வரும்போது நாம சில நேரங்கள்ல நிதானித்து பார்க்கணும். இங்க எப்படி ஆண்டவர் அடிக்கடி உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கன்னு சொல்றாரு, அந்தபடியா நாம சிந்தித்து பார்க்கணும். தேவனுடைய ஆவியானவர் தங்கியிருக்கிற ஆலயமாக சபையாக காணப்படுகிற நாம நம்முடைய ஆலயத்துல தேவனுடைய மகிமை விளங்க பண்ணும்படியாக நடந்து கொள்கிறது இல்ல, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்கிறது இல்ல. இப்படியா இருக்கும்போது ஆசீர்வாதத்துல பின்தங்கினவர்களாகவும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்தவர்களாகவும் காணப்பட முடியாது. இந்த நாள்ல ஆண்டவர் நம்முடைய வழிகளை சிந்தித்து பார்த்து நம்முடைய ஆலயத்தை மறுபடியுமாய் எடுத்து கட்டுவிக்க சொல்றாரு. பிந்தின ஆலயமாக மாற சொல்றாரு. இந்த பிந்தின ஆலயத்துல தேவனுடைய மகிமை இன்னுமாக காணப்பட விரும்புகிறாரு. அப்படியாய் நம்ம நம்முடைய வழிகளை நிதானித்து பார்த்து நாம இன்னும் தேவனை மகிமைப்படுத்தாத படிக்கு அவரை விட்டு வழி விலகி அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதபடி வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு அவரிடத்திற்கு மனம் திரும்பி அவருக்கு ஒப்பு கொடுத்த வாழ்க்கையை வாழணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்காரோ அந்த வாழ்க்கையை வாழ முனைப்புள்ளவர்களாக மாறணும். அப்படியாக அவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்தும் போதுதான் நம்மால நித்திய ஜீவன சுதந்திரத்துக் கொள்ள முடியும். இந்த உலக ஆசிர்வாதங்கள் கூட அதற்கு இணையாக முடியாது. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து தேவன் மகிமைப்படக்கூடிய பிந்தின ஆலயமாக நம்முடைய ஆலயத்தை எடுத்து நாம கட்டுவிப்போமா? அதையே தேவன் எதிர்பார்த்து இந்த வார்த்தைகளை நமக்கு காண்பிக்கிறாரு. அப்படியாக முந்தின ஆலயமானது நம்முடைய நடக்கைகளால சீர்குலைக்கப்பட்டிருந்தா இந்த நாள்ல எல்லாவற்றையும் சீர் செய்யும்படியாக நம்முடைய ஆலயத்தை எழுப்பி கட்டவும் நாம மறுபடியுமாய் தேவனிடத்துல மனம் திரும்பி நமக்கு இருக்கிற ஆசீர்வாத குறைச்சல்களை சரி செய்து ஆவிக்குரிய வாழ்க்கையில எழும்பி நிற்க தேவனை நோக்கி பிந்தின ஆலயத்தை கட்டுவிக்க ஒப்பு கொடுப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இந்த வார்த்தைகள் மூலமாக முந்தின ஆலயமானது மக்கள் உம்மை விட்டு வழி விலகி போனதுனாலேயே சீர்குலைக்கப்பட்டிருக்குங்கிறத காண்பித்து பிந்தின ஆலயத்தை கட்டுவித்து அவர்களை மறுபடியுமாக சீர்படுத்த விரும்புகிறதை தேவரீர் வெளிப்படுத்துறீங்க தகப்பனே. இதை தேவரீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி நாங்க உம்மை விசுவாசித்து பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயமாக மாற்றப்பட்டும் இன்னும் உம்முடைய வழிகளில் நடக்காத பிள்ளைகளாக உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளாதவர்களாக போனதுனால உம்முடைய மகிமை சரியாக்கப்படாத ஆலயமாக காணப்படுகிறோங்கிறத எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இந்த நாள்ல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. மறுபடியுமாய் எங்கள் ஆலயத்தை செப்பனிட்டு நாங்கள் எழுப்பி கட்ட தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. பிந்தின ஆலயமாய் மாறி உம்முடைய மகிமை வெளிப்படும்படியாக எங்களை மாற்றி அருளுங்க ராஜா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிந்தையை தரித்து கொண்டு உம்முடைய வெளிச்சத்தை அநேகருக்கு பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றி அருளுங்க ராஜா. அப்படியாய் தேவனின் மகிமை வெளிப்படும் ஆலயமாக ஒவ்வொருவரையும் தேவரீர் மாற்றப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.